Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட ஜான்வரி 13 இன்னைக்கிலிருந்து ஜான்வரி 18 இந்த வாரத்துக்கான ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்குப்பா. இந்த ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அன்பு மேல ஒரு சாஃப்ட் கார்னர் மட்டும் இல்லாம அவன் நல்லவன்னு நம்ப ஆரம்பிச்சுட்டான் கதிரு அப்படின்னு இருக்க. ஸோ அவளை இனிமேல் எதையும் சீண்ட மாட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அது இன்னும் அதிகப்படுத்துற மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்குது. இந்த ப்ரோமோல என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கதிரை வந்து அடிக்கிறக்காக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க யாரோ. அவனை வந்து வெட்டுறப்ப வந்து அன்பு உள்ள பூந்து அந்த அருவாளையே கையில புடிச்சு கையில வெட்டு வாங்கிடுறா. அந்த அளவுக்கு வந்து பண்ணதுக்கப்புறம் வந்து கண்டிப்பா வந்து இவன் வந்து அவளை வந்து இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும் அப்படிங்கிறத நினைக்க மாட்டான் அப்படிங்கிறத தோணுது. ஆனா ராஜேஸ்வரியும் கலையரசியும் வந்து என்ன மாதிரி வில்லிக அப்படிங்கிறது தெரியும். அவங்க வந்து கண்டிப்பா வந்து வெட்டுப்பட்டது வந்து கையே போயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் தான் நினைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ இந்த விஷயத்துல ஒரு விஷயம் புரியுதுப்பா, இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த லவ் அப்படிங்கிறது அதிகரிச்சுட்டு இருக்குது அப்படிங்கிறது தான். கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த நல்லவ அப்படிங்கிறது லவ்வாக மாறி இவ தான் நம்ம பொண்டாட்டி அப்படிங்கிறத முழுசாக ஏற்றுக்க போகிறான் கதிர் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அன்பு அணு வந்து எப்படி வந்து கதிரோட சேர்த்து வச்சாலோ அந்த டைம்லேயே வந்து இந்த விஷயம் கொஞ்சம் அதிகரிச்சிருச்சு. ஸோ இன்னும் இது வந்து இப்போ அதிகரிக்க போகுது அப்படின்னு இருக்க, இது வந்து கதிர் மேலே எப்படி வந்து இவளுக்கு அதிகமாக போகுது அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் இவன் பண்ணாதான் வந்து சரியாகும். ஸோ அதுக்கு என்ன வாய்ப்பு கொடுக்க போறா அப்படிங்கிறது தெரில, வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த ப்ரோமோ பார்க்கறதுக்கு நல்லாவே இருந்தது, ஹோல்சமாக இருந்தது. கையில் வெட்டுப்பட்டது ஹோல்சமானானா அதுக்கப்புறம் நடக்க போகிறத நான் நினச்சி ஹோல்சமாக ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.